டெல்டா மாவட்டத்தில் காலவரையற்ற வேலை நிறுத்த போராட்டம் நுகர்பொருள் வாணிபக் கழக பருவகால ஊழியர்கள் கூட்டமைப்பின் அவசர ஆலோசனைக் கூட்டத்தில் முடிவு. தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகத்தின் அனைத்து மண்டலம் ஒருங்கிணைந்த பருவகால பணியாளர்களின் கூட்டமைப்பின் அவசர ஆலோசனைக் கூட்டம் மயிலாடுதுறையில் நடைபெற்றது. இதில் நிர்வாகிகள், ஊழியர்கள் திரளானோர் கலந்து கொண்டனர். கூட்டமைப்பின் மாநில ஒருங்கிணைப்பாளர் பஹாத் முகமது தலைமை வகித்தார். பின்னர் கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகள் தொடர்பாக அவர் செய்தியாளர்களிடம் கூறுகையில்,
கடந்த 2013 முதல் 16 வரை பருவகால பணியாளர்களுக்கான பணி நிரந்தரத்திற்கான தகுதி பட்டியல் சேகரிக்கப்பட்டும் இதனால் வரை 13 ஆண்டு காலமாக பருவகால பணியாளர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படவில்லை. இதை அனைத்து மண்டலத்தில் உள்ள அனைத்து மாவட்டத்தில் உள்ள சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள், முதல்வர் மற்றும் துணை முதல்வருடைய கவனத்திற்கு கொண்டு சென்றோம். அதன்படி அடிப்படையில் மாண்புமிகு உணவுத்துறை அமைச்சர் அவர்கள் 2024 டிசம்பர் இறுதிக்குள் 1500 பருவகால பணியாளர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள் என்று கூறினார்கள். அதற்கு பிறகும் ஒரு வருட காலம் காலதாமதமாக செய்யப்பட்டும் இதனால் வரை பணி நிரந்தரம் செய்யப்படவில்லை. சென்ற தினம் முத்தரப்பு விவசாய கூட்டத்தில், தஞ்சை மாவட்டத்தில் நடந்த முத்தரப்பு விவசாய கூட்டத்தில் மாண்புமிகு உணவுத்துறை அமைச்சர் இந்த பிப்ரவரி இறுதிக்குள் 1400 பருவகால பணியாளர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள், ஜனவரி இறுதிக்குள் 1400 பருவகால பணியாளர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள் என்று சொல்லியும் இதனால் வரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. ஒவ்வொரு பருவகால பணியாளர்களும் சுமார் 50 வயதை கடந்து விட்டனர். இன்னும் 10 வருட காலம்தான் இருக்கிறது. இந்த பருவகால பணியாளர்கள் 80க்கும் மேற்பட்ட பருவகால பணியாளர்கள் இறந்து அவருடைய குடும்பங்கள் இன்று கேள்விக்குறியாக இருக்கிறது. இப்படியாக பார்த்தால் இந்த பருவகால பணியாளர் பரிந்துரை செய்யப்படவில்லை என்றால் மிகப்பெரிய மன அழுத்தத்திலேயும் பல்வேறு பத்த வியாதியிலையும் இன்று நோயிலே நொடிகளிலும் உட்கார்ந்திருக்கிறோம். கண்ணீரோடு நாங்கள் சொல்கிறோம், எங்களுக்கான பணி நிரந்தரம் விரைவுபடுத்த வேண்டும். 16 வரைக்கும் பணி நிரந்தரம் நிறைவேற்றப்பட வேண்டும். தகுதி பட்டியல், பணி நிரந்தரத்திற்கான தகுதி பட்டியல் 16 வரை சேகரிக்கப்பட்டுள்ளது. உடனே பணி நிரந்தரம் செய்யப்படவில்லை என்றால் அனைத்து மாவட்டத்தில் உள்ள பருவகாலர்கள் ஒன்று கூடி டெல்டா மாவட்டத்தில் கூடிய விரைவில் காலவரையற்ற போராட்டம் நடத்தப்படும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். மாண்புமிகு முதல்வர் மற்றும் மாண்புமிகு உணவுத்துறை அமைச்சர் இதை கவனத்தில் கொண்டு விரைவுபடுத்த வேண்டும் எங்களுடைய பணி நிரந்தரத்தை என்று கேட்டுக் கொள்கிறோம்.